அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சூரிய சங்கிரமணம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற நாள். இந்த நாளில் நாம் செய்கின்ற அதாவது ஸ்நான தான ஜப ஓமங்கள் எல்லாமே அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாளைய தினத்தில் ஒரு நிமிடத்தை கூட நாம் வீணடிக்காமல் முடிந்த அளவு ஆன்மீக விஷயத்தில் நாம் ஈடுபாடு கொண்டிருப்பது நமக்கு நிறைய பலன்களை பெற்றுத்தரும். சுக்ஷமத்தில் மோட்சம் மாதிரி நாளைய தினம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும் அது அதிகப்படியான பலன்களை பெற்றுத்தரும். தமிழ் மாதத்தில் மூணாவது மாதம் நாளைய தினம் சித்திரை, வைகாசி, ஆனி மாதம். ஆனி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த நாள் வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். சனிவாரத்தில், அதாவது சனிக்கிழமையில் இந்த நாள் வந்து வருது. அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம். ரிஷபத்தில் இருந்து சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற நாள். நாளைய தினம் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய சில பூஜைகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பித்ருக்கள் வழிபாடு ரொம்பவே சிறந்தது இந்த ஒரு நாள். மாதா மாதமும் சங்கிரமண நாளன்று பித்ருக்களை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. பித்ருக்களை எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும்? தர்ப்பணத்தை தருவதின் மூலமாக நாம் வழிபாடு செய்யலாம். காகைக்கு சாதத்தை தருவதின் மூலமாக நாம் வழிபாடு செய்யலாம். முடிந்த அளவு அன்னதானத்தை செய்வதின் மூலமாக. அன்னதானம் அப்படின்னா நிறைய பேருக்கு தான் போடணும்னு கிடையாது. ரொம்பவும் பசியால் வாடி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இருவருக்காவது நாம் வந்து உணவை வாங்கி தருவது கூட அன்னதானம் தான். இந்த மாதிரி செய்யலாம். கோ சம்ரக்ஷணையை நாம் வந்து செய்யலாம். கோமாதாவிற்கு நாம் வந்து கோ கிராசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோமாதா சாப்பிடுவதற்கு உண்டான பச்சை நிறத்தில் இருக்கின்ற புல்லை வந்து கோமாதாவிற்கு தரலாம். இந்த மாதிரி நாம் செய்யும்போது இதனுடைய பலன் ஆகப்பட்டது நமக்கு அதிகப்படியான பலனை தரும். இதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். எல்லாத்தையும் செய்யணும்னு கிடையாது, செய்தாலும் தவறு ஒன்றும் கிடையாது. யதா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மால் என்ன முடியுமோ அதை வந்து ஸ்ரத்தா பக்தியோடு நாம் செய்யும்போது முழுமையான பலனை நம்மால் பெற முடியும். அதனால் நாளைய தினம் இந்த விஷயங்களை வந்து செய்யலாம். அடுத்து நாளைய தினம் சூரிய பகவானுக்கு அர்க்கியத்தை தருவது சிறப்பு. இந்த அர்க்கியம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய சகோதரிகள் வந்து அர்க்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சூரிய பகவான் பொதுவாக ஆறு மணி அளவில் வந்து அவர் உதயமாவார். அவர் வருவதற்கு முன்பாகவே நாம் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து துவைத்த ஆடைகளை அணிந்து ஒரு சொம்பு, சூரிய பகவானினுடைய உலோகம் வந்து காப்பர், செப்பு. அதனால் அந்த மாதிரி ஒரு சொம்பை எடுத்து சுத்தமான ஜலத்தை நிரப்பி அதில் ஒரு சிட்டிகை குங்குமம், இருந்தால் குங்குமப்பூ, சிகப்பு சந்தனம், அடுத்து ஒரு அருகம்புல், அடுத்து வந்து வெண்மை நிறத்தில் இருக்கின்ற அர்க்க புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளெருக்கும் பூ, அதை வந்து அதில் போட்டுட்டு சூரிய பகவான் உதயம் ஆகின்றார் அப்படின்ற நேரத்தில், அதாவது அருணோதயம் கடந்து அருணோதயம் முடிந்து சூரிய பகவான் வந்து உதயமாகின்ற நேரத்தில் சூரிய பகவானை பார்த்த மாதிரி கிழக்கு நோக்கி நின்று கொண்டு அந்த சொம்பை இரு கைகளிலேயும் நாம் பிடித்து கொண்டு அந்த சொம்பு வந்து நம்முடைய கண்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அதை கொண்டு வரணும். கொண்டு வந்த உடனே, அதாவது கண்களை மறைக்கக்கூடாது, கண்களுக்கு கீழ் மூக்குக்கு மேல் இந்த மாதிரி கொண்டு வரும்போது அந்த சூரிய பகவானினுடைய அந்த கிரணங்கள் அந்த தண்ணீரில் பட்டு அது வந்து நம்முடைய கண்களில் வந்து பிரகாசிக்கும். அப்பொழுது கண் பார்வை அப்படின்றது ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் அங்கு இருக்கின்ற செடிகளுக்கு நாம் வந்து தண்ணீரை ஊற்ற வேண்டும். இதுதான் அர்க்யம் அப்படின்னு பேர். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், செடிகள் கிடையாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா கீழே ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த ஜலம் முழுவதும் அந்த பாத்திரத்தில் படும்படி நாம் ஊற்றிட்டு அதற்கு பிறகு கால்படாத இடத்துல அந்த ஜலத்தை வந்து நாம் கொட்டிடலாம். இந்த மாதிரி செய்துட்டு ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை பன்னிரெண்டு முறை சொல்லி சூரிய பகவானை நாளைய தினம் ஆராதனை செய்வது ரொம்பவே சிறப்பு. இப்படி செய்யும்போது சூரிய பகவானினுடைய முழுமையான அந்த அனுகிரகம் நம்மேல் கண்டிப்பாக படும். முடிந்தால் நாளைய தினம் சிகப்பு வேஷ்டி துண்டு அல்லது சிகப்பு கலர் ரவிக்கை இதை வச்சுட்டு ஒரு ஒன்றே கால் கிலோ கோதுமை வச்சு வெற்றிலை, பாக்கு, பழம், புஷ்பம் இது எல்லாம் சிகப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தட்சணை இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம ஐயருக்கு தானமாக கொடுத்து சூரிய பகவான் கோவில், அதாவது நவக்கிரகங்களில் சூரிய பகவான் கிட்ட நாம் வந்து ஏழு தீபங்களை ஏற்றி நூற்றி எட்டு முறை நாளைய தினம் வலம் வருவது ரொம்பவே நமக்கு சிறப்பான பலன்களை தரும். இதில் உங்களால் எது முடியுதோ அதை மட்டுமாவது செய்யுங்க. இதன் மூலமாக அனுகிரகம் என்பது ஏற்படும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.